Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம line by line சீரீஸில் எது பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த்தில் இயல் மூணு. ஸோ அதுக்கான line by line questions தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து புக்கை படிக்காதவங்க புக்கை படிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி இயல் ஒன் இயல் டூக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ இயல் மூணு ஃபஸ்ட்டு கொஸ்டின், அறிவியல் சிந்தனைக்கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு. இக்கவிதை இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தோம்னா அறிவியல் ஆத்திச்சூடி. ரெண்டாவது கொஸ்டின், அகரவரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ஆத்திச்சூடி. அடுத்து மூணு, ஆத்திச்சூடி இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா ஔவையார். புதிய ஆத்திச்சூடி இது பார்த்தோம்னா பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடி ஸோ இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா நெல்லை சு முத்து. ஓகேவா? ஸோ மூணையுமே வந்து ரொம்ப கிளியராக பார்த்துக்கோங்க. ஆத்திச்சூடின்றது நமக்கு ஔவையார் தெரியும். ஆனால் இந்த புதிய ஆத்திச்சூடி, அறிவியல் ஆத்திச்சூடி இது ரெண்டும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், சொல்லும் பொருளும். இயன்றவரை அதோட பொருள் பார்த்தோம்னா முடிந்த வரை. அடுத்து ஒருமித்து அதோட பொருள் வந்து ஒன்றுபட்டு. ஔடதம் அதோட பொருள் பார்த்தோம்னா மருந்து. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு முத்துவை பாராட்டியவர். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா மேதகு அப்துல் கலாம். அடுத்து ஆறாவது கொஸ்டின், நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், செகண்ட் ஒன்று சதீஷ் தவான் விண்வெளி மையம், தேர்டு ஒன்று இந்திய விண்வெளி மையம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின், இந்த சதீஷ் தவான் விண்வெளி மையம் எங்கே வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்ற நேம் மட்டும் வந்து கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், நெல்லை சு முத்து டேஸுக்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டுள்ளார். ஸோ எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள். அடுத்து எட்டாவது கொஸ்டின், உடல் நோய்க்கு டேஸ் தேவை. ஔடதம். ஔடதம் அதோட பொருள் பார்த்தோம்னா மருந்து. அடுத்து நண்பர்களுடன் டேஸ் விளையாடு, அதாவது ஒருமித்து. ஒருமித்து அப்படின்ற பொருள் பார்த்தோம்னா ஒன்றுபட்டு விளையாடு. பத்தாவது கொஸ்டின், பிரித்தெழுதுக கொடுத்துருக்காங்க. கண்டறி அப்படின்னா கண்டு கூட்டல் அரி. ஓய்வற அதை வந்து எப்படி பிரிக்கிறதுன்னு பார்த்தோன்னா ஓய்வு கூட்டல் அற. ஏன் என்று அதுக்கு என்னன்னு பார்த்தோம்னா ஏன் கூட்டல் என்று. ஔடதமாம் இதை எப்படி பிரித்து எழுதலான்னு பார்த்தோம்னா ஔடதம் கூட்டல் ஆம். அடுத்து எதிர்ச்சொற்கள், அணுகு அப்படின்றதுக்கு விலகு, ஐயம் அப்படின்னா தெளிவு, ஊக்கம் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா சோர்வு, உண்மை அப்படின்னா பொய்மை. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான், நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். இப்பாடல் இடம்பெறும் தலைப்பு எதில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோம்னா அறிவியலால் ஆள்வோம். ஸோ இது வந்து ஆசிரியர் குழுவால் எழுதப்பட்டது. அதாவது ஒரு குழுவாக சேர்ந்து இந்த இது வந்து ரைட்டப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கம் சாத்திரம் கற்போம். ஸோ என பாடியவர் யாருன்னு பார்த்தோம்னா மகாகவி பாரதியார். அடுத்து பதினாலாவது கொஸ்டின், அவன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். அந்த உரைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த ரா வருதுன்றதை கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பிரித்தெழுத கொடுத்துருக்காங்க. ஆழக்கடல், இதை பிரித்தோம்னா ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி, இதை பிரித்து எழுதினோம்னா விண் கூட்டல் வெளி. நீலவான் அப்படின்னா நீலம் கூட்டல் வான். இல்லாது இயங்கும், இதை எப்படி பிரித்து எழுதலான்னு பார்த்தோம்னா இல்லாது கூட்டல் இயங்கும். அடுத்து பதினாறாவது கொஸ்டின், காரல் கபெக் எந்த நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர்? அதாவது செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். பதினேழாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் எழுதிய நாடகத்தில் ரோபோ எனும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர்? ஆன்சர் பார்த்தோம்னா காரல் கபெக். பதினெட்டாவது கொஸ்டின், ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. பத்தொன்பதாவது கொஸ்டின், தானியங்கி என்பது நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரம். அடுத்து இருபதாவது கொஸ்டின், தானியங்கிகளில் சூழ்நிலைகளை உணர்வதற்காக பொருத்தப்படுவது சென்சார்னு சொல்லுவாங்க. அதாவது நுண்ணுணர்வு கருவிகள் நுண்ணுணர்வு கருவிகள். இருபத்தோராவது கொஸ்டின், இவை தோற்றத்தில் மனிதர்கள் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று தானியங்கிகளுக்கு விளக்கம் தருவது பிரிட்டானிக்கா கலைக்களஞ்சியம். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இருபத்தி மூணாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மேலும் சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி கேஸ்பரோவுடன் போட்டியிட்ட மீத்திறன் கணினி. ஆன்சர் பார்த்தோம்னா டீப் ப்ளூ, அதாவது ஐபிஎம் நிறுவனம் உருவாக்கிய இந்த கணினி தான் வந்து டீப் ப்ளூன்னு சொல்லுவாங்க. இருபத்தி நாலாவது கொஸ்டின், உலகிலேயே முதன் முதலில் ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சோஃபியா. ஓகேவா, அந்த ரோபோ பேர் வந்து சோஃபியா. அது எந்த நாடுன்னு பார்த்தோம்னா சவுதி அரேபியா.
இருபத்தி ஐந்து, சோஃபியாவிற்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டம் வழங்கிய சபை எதுன்னு பார்த்தோம்னா ஐக்கிய நாடுகள் சபை. இருபத்தி ஆறு, உயிரில்லாத ஒரு பொருளுக்கு டேஷ் பட்டம் வழங்குவது இதுவே முதல் முறை. அதாவது ஐநா சபை வந்து பட்டம் வழங்குவது இதுவே வந்து முதல் முறை. இருபத்தி ஏழு, நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. அடுத்து இருபத்தெட்டு, தானே இயங்கும் எந்திரம் வந்து தானியங்கி. இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நின்றிருந்த இதை எப்படி பிரித்து எழுதலாம்னு பார்த்தோன்னா நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் இதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தோம்னா ஆ கூட்டல் உருவம். அடுத்து மருத்துவத்துறை இதை எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தோம்னா மருத்துவம் கூட்டல் துறை. அடுத்து செயல் இலக்க இதை எப்படி பிரித்து எழுதலாம்னு பார்த்தோம்னா செயல் கூட்டல் இலக்க. அடுத்து முப்பதாவது கொஸ்டின், எதிர்ச்சொற்கள். நீக்குதல் அப்படின்னா சேர்த்தல், எளிது அப்படின்னா அரிது. அடுத்து முப்பத்தோராவது கொஸ்டின், அப்துல் கலாமிற்கு மிகவும் பிடித்த நூல். ஃபஸ்ட்டு எதுன்னு பார்த்தோம்னா திருக்குறள். செகண்டு விளக்குகள் பல தந்த ஒளி, அதாவது லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் வந்து விவிலியன் வாட்சன். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், அப்துல் கலாமின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த திருக்குறள் என்ன திருக்குறள்னு பார்த்தோம்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின், எந்த நூலை படித்தபோது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி எந்த நூலை படித்தபோது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றதாக அப்துல் கலாம் கூறுகிறார்? அதாவது விளக்குகள் பல தந்த ஒளி அந்த நூல் தான் அது. முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், பாதுகாப்பு துறைக்காக இந்தியா செலுத்தியுள்ள ஏவுகணைகள். ஸோ அக்னி, பிருத்வி. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் டேஸ் கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டனர். அதாவது மூணு கிலோ எடையுள்ள. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் டேஸ் இழையை கொண்டு முந்நூறு கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதாவது கார்பன் இழையை கொண்டு முந்நூறு கிராம். ஓகேவா? அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், இந்தியா நிலவுக்கு அனுப்பிய ஆளில்லா செயற்கைக்கோளின் எடை. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோ. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான், எனவே குழந்தைகளாகிய நீங்கள்தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள் என்றவர். ஸோ ஆன்சர் வந்து அப்துல் கலாம். நாற்பதாவது கொஸ்டின், மொழி என்பதற்கு டேஸ் என்னும் பொருளும் உண்டு, அதாவது சொல் என்னும் பொருளும் உண்டு. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை டேஸ் எழுத்துக்கள் என்பர், அதாவது மொழி முதல் எழுத்துக்கள்.
நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், மொழி முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சொல்லின் முதலில் வரும். அடுத்து கச தன பம காசா த ந ப ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் மொழியின் முதலில் வரும். காசா த ந ப ம கசட தபர. வல்லினத்தில் வந்து எந்தெந்த இதுன்னு பார்த்துக்கோங்க. காச தாப்பா. அடுத்து நு ஞா வரிசையில் ஞா மட்டும், ஞா கிடையாது, கா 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 வரிசையில் கா மட்டும் மொழி முதலில் வரும். அடுத்து ஞா வரிசையில் ஞா ஞா ஞே ஞோ ஆகிய நான்கு எழுத்துக்களும் மொழி முதலில் வரும். அடுத்து யா வரிசையில் ய யா யு யு யோ யௌ ஆகிய ஆறு எழுத்துக்களும் மொழி முதலில் வரும் யா வரிசையில். வா வரிசையில் வா வா வி வி வே வே வை ஆகிய ஏழு எழுத்துக்களும் மொழி முதலில் வரும். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், மொழி முதலில் வராத எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் மொழி முதலில் வராது. அடுத்து ட ந ர ல ல ல ர ந ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. ஸோ ஆயுத எழுத்தும் வராது. ஞ ஞ யா வா சில எழுத்துக்கள் வந்து மொழிக்கு முதல்ல வந்து வராது. அதாவது மொழிக்கு முதல்ல எது எது வரும் அப்படின்னு ஞா வரிசையில் சொல்லியிருந்தனோ அதை தவிர ரிமைனிங். அடுத்து நாற்பத்தி நான்காவது கொஸ்டின், மொழி இறுதி எழுத்துக்கள். அதாவது சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். அடுத்து மொழி இறு இறுதியில் வரும் எழுத்துக்கள் எத்தனைன்னு பார்த்தோம்னா பதினொன்று. அது ஞ ந ந ம யா ர ல வ லா லா ந. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், மொழியில் இறுதியில் வராத மெய்யெழுத்துக்கள். ஸோ அந்த பதினோரு மெய்யெழுத்து போக ரிமைனிங் வந்து ஏழு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் வந்து மொழியில் இறுதியில் வராத மெய்யெழுத்துக்கள். அடுத்து சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. ஓகேவா? ஸோ உயிரெழுத்து பன்னிரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சொல்லின் இறுதியில் வந்து தனித்து வந்து வராது. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அதாவது உயிரெழுத்துக்கள் வந்து தனியாக வந்து ஒரு சொல்லுக்கு இறுதியில் வந்து வராது. ஆனால் மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக இறுதியில் வந்து வரும். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அளபெடை எழுத்துக்களில் இடம்பெறும்போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அது அளபெடையில் மட்டும் மொதல் என்ன பார்த்தோம்? ஸோ ஒரு வாக்கியத்தில் வந்து ஒரு வார்த்தையில் வந்து உயிரெழுத்து வந்து இறுதியாக வந்து வராதுன்னு பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து மெய்யெழுத்தோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக வரும்னு பார்த்தோம். அடுத்து அளபெடை எழுத்துக்களில் மட்டும் வந்து உயிரெழுத்து வந்து சொல்லின் இறுதியில் வந்து வரும். அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின், உயிர்மெய் எழுத்துக்களில் கா எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது.
அடுத்து ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், ஒகர வரிசையில் நோ மட்டும் மொழி இறுதியில் வரும், பிற பிற எழுத்துக்கள் வருவதில்லை. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், நோ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் துன்பம். ஐம்பத்தி நாலு, கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என சிந்தித்த ஆண்டு, அதாவது சர் சி வி ராமன் சிந்தித்த ஆண்டு எதுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஐம்பத்தி ஐந்தாவது question, sir C V Raman Raman விளைவை கண்டறிய பயன்படுத்திய பொருட்கள். ஸோ பாதரச ஆவி விளக்கு, பென்சின், நிறமாலை காட்டி. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது question, sir C V Raman Raman விளைவை வெளியிட்ட ஆண்டு. ஸோ ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், இந்தியாவிற்கு அறிவியலுக்கான நோபல் பரிசை பெற்றுத்தந்தது? ஆன்சர் பார்த்தோம்னா ராமன் விளைவு தான். ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், தேசிய அறிவியல் நாள் எதுன்னு பார்த்தோம்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு. அடுத்து கலைச்சொற்கள் அறிவோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதோட தமிழ் மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா மீத்திறன் கணினி. மெடிசைன் அப்படின்னா ஊடகம். அடுத்து சேட்டலைட் அதோட பொருள் பார்த்தோம்னா செயற்கைக்கோள். ரிசர்ச் அப்படின்னா ஆய்வு. பிளானட் அப்படின்னா கோள். ரிபோ ரோபோட் அப்படின்னா எந்திர மனிதன். இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நுண்ணறிவு. அடுத்து அறுபதாவது கொஸ்டின், அப்துல் கலாமின் சுயசரிதை அதாவது அக்னி சிறகுகள். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இயல் ஒன்று ரெண்டு மூணு ஸோ ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இயல் மூணு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இதோட பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ ஜாயின் பிடிஎஃப் வேணுன்றவங்க ஜாயின் பண்ணி ஃப்ரீயாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.